மத்தேயு இரண்டு இரண்டு. யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இந்த வேத வசனத்தில் ஒரு அழகான ஒரு சத்தியம் ஒளிந்திருக்கிறது. ரொம்ப அழகான ஒரு சத்தியம். ஒருவேளை நீங்கள் அறிந்திருக்கலாம், அறியாமல் இருக்கலாம். ஆனாலும் இன்றைக்கு கர்த்தர் இந்த சத்தியத்தை நமக்கு கொடுப்பாராக. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அழைத்து கொண்டு வந்த நட்சத்திரத்துக்கு என்ன பெயர்? யாராவது சொல்லலாமா? பெரியவங்க நம்ம ஒரு சில இடங்கள்ல ட்ராமா பண்ணுவாங்க. ட்ராமா பண்ணும்போது அந்த நட்சத்திரத்துக்கு வால் நீண்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஆ, என்ன பேர்? வால் நட்சத்திரம், வால் நட்சத்திரம் சொல்லுவாங்க பேர். அப்புறம் நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா? ஆ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்கும்படியாய் கடந்து வந்த அந்த நட்சத்திரத்துக்கு நாம் ரொம்ப பேர் வைக்கிறோம். அது வால் மாதிரி இருக்கும் என்று சொல்லி, அது வித்தியாசமாக இருக்கும் என்று சொல்லி நாம் அந்த நட்சத்திரத்திற்கு அநேக பேர்களை வைப்போம். ஆனால் அந்த வேதத்தில் ஒரு அழகான ஒரு சத்தியம் ஒளிந்து ஒளிந்திருக்கிறது. என்னவென்றால், அந்த நட்சத்திரத்திற்கு கொடுக்கப்பட்ட பெயர் என்னன்னா, அவருடைய நட்சத்திரத்தை கண்டு. அந்த நட்சத்திரத்துக்கு பேர் என்ன? இயேசுவின் நட்சத்திரம். ரொம்ப அழகான ஒரு சத்தியம். அந்த நட்சத்திரத்திற்கு பெயர் என்ன? அந்த சாஸ்திரிகள் அந்த நட்சத்திரத்துக்கு வச்ச பெயர் என்ன? இது இயேசுவின் நட்சத்திரம் என்று சொல்லி ஒரு அழகான ஒரு பெயர் என்ன செய்தாங்க, வச்சிருக்கிறாங்க. இந்த வேத வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய சிந்தனை என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். கர்த்தருக்காக நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை பார்க்கிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இயேசுவின் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? கிறிஸ்தவ குடும்பம்னு சொல்லுவாங்க. நம்மளை பார்க்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? கிறிஸ்தவர்கள்னு சொல்லுவாங்க. கிறிஸ்துவை உடையவர்கள். வேதத்தில் வாசிக்கிறோம், முதல் முதலாக கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கின்ற பெயர் கொடுக்கப்பட்டது அந்த அந்தியோகியா பட்டணத்தில் இருக்கிறவர்களுக்கு. ஏன் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் கொடுக்கப்பட்டதுன்னா, அவர்கள் இயேசுவை போல என்ன செஞ்சாங்க? வாழ்ந்தாங்க. அவர்கள் இயேசுவை பிரதிபலிச்சாங்க. அன்பு நிறைந்த ஒரு சமுதாயமாக அந்த சமுதாயம் இருந்தது. அந்த சமுதாயம் இயேசுவை பிரதிபலித்தது. அதனால் அந்த அந்த குழுவுக்கு, அந்த அந்தியோகியா பட்டணத்தாருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் என்ன? கிறிஸ்தவர்கள்.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்பேற்பட்ட ஒரு பெயரை உடையவர்களாக நாம் என்ன செய்யணும்? மாறணும். நம்ம இயேசுவை சுமந்து சென்றால், ஒருவேளை நம்ம இயேசுவை போல வாழ ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளை பார்க்குறவங்க சொல்லுவாங்க, இவங்க தான் உண்மையான கிறிஸ்தவங்க. இன்றைக்கெல்லாம் ரொம்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியில் தெருவிலலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க என்ன ஏன் பைபிளை தூக்கிட்டு போனோம் ஆ சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் ஏன் பைபிளை தூக்கிட்டு போகிறாங்க, இவங்களுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையே என்று சொல்லுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை என்ன செஞ்சிட்டது? மாறிவிட்டது. ஆனால் இந்த வேத வசனத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறணும்? கிறிஸ்துவை போல என்ன செய்யணும்? மாறணும். நம்ம பார்க்குறவங்க, தெருவில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க என்ன செய்யணும்? இவள் இயேசுவுக்குரியவள், இந்த குடும்பம் இயேசுவின் குடும்பம், இந்த தெரு இயேசு கர்த்தரை பின்பற்றுகிறவங்க கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய இடம், இந்த ஊர் கிறிஸ்தவர்களுடைய கிராமம் என்று நம்மை பார்த்து வியந்து, இந்த சமுதாயம் நம்மை பார்த்து என்ன செய்யணும்? வியப்படையணும். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யணும்? மாறணும். இந்த வேத பகுதியில் பார்க்கும்போது அந்த நட்சத்திரம் அந்த பெயருக்கு ஏற்ற பிரகாரம் வாழ்ந்தது. அந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்ட பெயர் இயேசுவின் நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் அந்த இயேசுவை அந்த சாஸ்திரிகளுக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிற அந்த இயேசுவை போய் அவர்கள் எந்த இடத்துல இயேசு பிறந்தாரோ அந்த தூரத்து வரைக்கும் போய் நின்று அந்த சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டி என்ன செய்தது? கடைசி வரைக்கும் தன்னுடைய வேலையை செய்து முடித்தது. ஒருவேளை அந்த நட்சத்திரம் வந்து முதல்ல இயேசுவின் நட்சத்திரம் என்று பெயர் வாங்கிட்டு பின்னாடி வேலையை செய்யாமல் என்ன செய்யலை? நிற்கலை. அந்த நட்சத்திரம் முதல்ல இயேசுவின் நட்சத்திரம் என்ற பெயரை வாங்கின அந்த நட்சத்திரம் கடைசி வரைக்கும் வேலையை செஞ்சு முடித்து அந்த நட்சத்திரம் இன்றைக்கும் என்ன செய்யப்பட்டு வருகிறது? பேசப்பட்டு வருகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய ஓட்டத்தில் ஞானஸ்நானம் எடுக்கும்போது எப்படி ஒரு வைராக்கியத்தோடு இருந்தோமோ, எப்படி இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை காணப்பட்டதோ, அந்த சிந்தனை உள்ளவர்களாய் கடைசி வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? வாழணும். இடையில இடையில ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க? பின்வாங்குறாங்க. இடையில ஒரு சிலருடைய வாழ்க்கை மாறுது. இடையில ஒரு சிலருடைய என்ன செய்கிற ஒரு சிலருடைய சிந்தனை மாறுது. அப்படி ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா இடையில மாற்றத்தை என்ன செய்கிறாங்க? சந்திக்கிறாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நாம் இந்த பண்டிகை நாட்களிலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி சிந்திக்கிற நீங்களும் நானும் கடைசி வரை வாழ்ந்து இயேசுவின் பிள்ளை என்கின்ற பெயரை வாங்கி என்ன செய்யணும், இந்த உலகத்தில் வாழணும். அந்த அளவுக்கு அன்பு நம்ம இடத்துல காணப்படணும். அந்த அளவுக்கு அந்யோன்யம் நம்ம இடத்துல காணப்படணும். அந்த அளவுக்கு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் என்ன செய்யணும், நெருக்கி ஏவணும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. அவர் சொல்லும்போது இவ்வாறு சொல்லுகிறார். ரோமருக்கு எழுதின சுவிசேஷ ரோமருக்கு எழுதின நிருபத்தில் சொல்லும்போது அவர் அழகாக சொல்லுவார், என்ன மரணமானாலும் ஜீவனானாலும் என்ன ஆனாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? அவர் சொல்றாரு, நான் இயேசுவின் பிள்ளை. இயேசு என்னை அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் என்னை பிடித்தார், நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் இப்பொழுது என்னுடைய கடைசி காலகட்டத்தில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பலவிதமான நெருக்கம், ஒடுக்குறாங்க, கல்லெறிகிறாங்க, என்னை என்ன செய்கிறாங்க, என்னை மோசமான முறையில் பேசுகிறாங்க, அடிக்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? எவ்வளவு பெரிய ஒரு ஆவிக்குரிய சிந்தனை. இந்த பண்டிகை நாட்களிலும் அப்பேற்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் நாம் வாழ்வோம். அப்பேற்பட்ட சிந்தை நம்முடைய இருதயத்திற்குள்ளாக கடந்து வரட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பேற்பட்ட சிந்தனையோடு இந்த இரண்டாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்க இருக்கிறோம். வாசிக்கும்போது, ஆண்டவரே, உம்முடைய பிறப்பை வழிகாட்டின அந்த நட்சத்திரம் இயேசுவின் நட்சத்திரம் என்று பெயரை வாங்கியது. அதே போல ரட்சிக்கப்பட்ட நாங்கள் இயேசுவின் பிள்ளைகள், இயேசுவின் பிள்ளை, இயேசுவின் குடும்பம் என்று பெயர் வாங்கத்தக்கதாக இந்த உலகத்தில் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்கின்ற சிந்தனையோடு யாவரும் சேர்ந்து வாசிப்போம். யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். கர்த்தர் தாம் திரு வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம்.